ஹாய் வியூவர்ஸ், இங்கே பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா கத்திரிக்காய் நடவு தாங்க பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு இடத்துல போட்டிருந்தோம்ல, அதெல்லாம் காய்ச்சி ஓஞ்சி ஓயறதுக்கு முன்னாடி இன்னொரு பாத்தி நட்டரலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோங்க. பிளான் பண்ணி ஒரு பாத்தி வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் வெட்டிகிட்ருக்காங்க பாருங்களேன். எங்கள் அப்பா அந்த ஷூவை போட்டு வெட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. பாருங்களேன், வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் சேர்த்து நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் கொஞ்சம் இழுக்குதாட்டுக்கு அவருக்கு அந்த ஷூவு சேற்றுல போட்டு நடக்கிறது. ஆனால் வந்து கொஞ்சம் சேஃபாக இருக்குல்ல, அது கொஞ்சம் எங்களுக்கு ஹாப்பிங்க. ஏன்னா எப்போ கண்ணாடி குத்துன்னு பயந்துட்டு இருக்கிறதுக்கு இப்படி இழுத்து பிடிச்சிட்டு போகிறதே எனக்கு எவ்வளோ பரவாயில்லன்னு தோணிருச்சு. ஸோ அதனால் அதை போட்டு கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லிட்டோம். அதனால் அவரும் அதை போட்டு வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அந்த ரெண்டு பாத்தி வெட்டினாங்கல்லங்க, அந்த ரெண்டு பாத்திக்கும் தண்ணி விட ஆரம்பிச்சிட்டாங்க. தண்ணி விட்டுட்டு ஒரு பாத்தியில் வந்து புளிச்சக்கீரையும் இன்னொரு பாத்தியில் வந்துட்டு கத்திரிக்காயும் நட்டரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ரெண்டு பாத்தி இன்றைக்கி வெட்டி விட்டுருந்தாங்க. காடெல்லாம் சும்மா தாங்க இருக்குது. சரி, நமக்கு வீட்டுக்கு தேவையானது கீரை காய்கறி மட்டும் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணது தான். ஃபுல்லாக எல்லா வேலையும் நம்ம ஒரே நாள்லேயே பண்ண முடியாதுல்ல. ஸோ ஒரு பாத்தி ரெண்டு பாத்தியாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்கள் வேலைக்கு யாரும் ஆளுலாம் விடலைங்க. ஆள் விட்டாலும் ரொம்ப காசாகும், அது நமக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்ட்டு நம்மளே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. பண்ணி தான் இப்போ அந்த வெட்டி விட்டு ரெண்டு பாத்தி ரெடி பண்ணிட்டாங்க பாருங்களேன். ரெடி பண்ணி தண்ணி விட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மா ஸ்டார்ட் பண்ணிருச்சுங்க. வெங்காயம் அந்த இதை கத்திரிக்காயை நடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கரையெல்லாம் பார்த்திங்கன்னா நிறையா கேபேஜு இந்த மாதிரிலாம் நிறையா போட்டிருந்தாங்க. அதுக்கெலாம் தண்ணி அள்ளி தெளிக்க சொன்னாங்க. ஸோ அந்த வேலையை நான் பார்த்துட்டு இருந்தேன். அந்த கேப்பில் எங்கள் அம்மா கத்திரிக்காயை நட போயிட்டாங்கங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக நட்டுட்டு வராங்கன்ட்டு. இது மாதிரி அந்த கால் பாருங்களேன் எவ்வளோ தூரம் உள்ள முட்டி வரைக்கும் கொஞ்சம் உள்ள வரைக்குமே சில இடத்துலலாம் உள்ளே போகுதுங்க. அதனால தான் எங்கள் அப்பாவுக்கு அந்த ஷூவை போட்டுட்டு எடுக்க முடியல. ஆனால் மே சேராக இருந்துச்சுன்னா அந்த இது கண்டிப்பாக யூஸ் ஆகுது, கால் ஈஸியாக எடுக்க முடியுதுங்க. இது வந்து களிமண்ணா, அதனால் அவ்வளோ தூரத்துக்கு உள்ளே போகுதுங்க. நல்லா கொத்தி விட்டு நல்லா எருவு கிருவு உரம்லாம் போட்டு நல்லா தண்ணி விட்டு இந்த மாதிரி கத்திரிக்காயை நட்டு வச்சா சூப்பராக வருங்க. ஏன்னா அப்படி தான் ரெண்டு டைம் ட்ரை பண்ணோம், நல்லா வந்துருந்துச்சு. அதனால் இந்த டைமும் நட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக நட்டுட்ருக்காங்க. இந்த தடவை கொஞ்சம் அவங்களே நட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த மாதிரி கொத்துறது தண்ணி விட்றது இதெல்லாம் எங்கள் அப்பா பண்ணிடுவார். நடுறது அவங்களும் கொஞ்சம் எங்கள் அம்மாவும் நிறையா நடுறது இந்த மாதிரி வெட்டுறது எல்லா வேலையும் அவங்களும் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்ட் டைம்ஸாக தாங்க பண்ணிகிட்ருக்கோம். பாருங்களேன், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கத்திரிக்காயை நட்டு விட்டுட்டே போகிறாங்க. தளவுக்கு போயிட்டாங்க, அவ்வளோதாங்க. தளவுக்கு போயிட்டாங்க பாருங்கள். இந்த ஒரு பாத்தி வச்சாலே வீட்டுக்கு போயிருமா போதும் அப்படிங்கிறனால வீட்டுக்கு இல்லைங்க, 4 வீட்டுக்கு கொடுக்கவே போதும், அந்த அளவுக்கு வருது கத்திரிக்காய். ஃபைனலாக எப்படி இருக்குது பாருங்களேன். கரெக்டாக அந்த ஒரு பாத்தி போட்டோம். அடுத்த பாத்தி வந்து புளிச்சக்கீரை ஃபுல்லாக தெளித்து விட்டோங்க. அடுத்து எங்கள் அப்பா வந்து அடுத்ததுக்கு பாத்தி கட்ட ஆரம்பிச்சிட்டாருங்க. மண்வெட்டியில் பண்ணுவார். இது இப்போ கையிலே மண்வெட்டி இல்லாதனால வந்து எடுத்துகிட்டு வரணுன்ட்டு கையிலே பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. பண்ணி அடுத்தது அந்த புளிச்சக்கீரைக்கு விட ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்கே பாருங்களேன், இந்த ஷூ எவ்வளோ நல்லா ஒர்க் ஆகுதுன்ட்டு. அவ்வளோதாங்க, ஃபைனலாக வேலையெல்லாம் அந்த ஒரு பாத்தியை முடிச்சிட்டாங்க. அதுவும் புளிச்சக்கீரையும் போட்டாச்சுங்க. அடுத்து தக்காளியோட நடவு நான் உங்களுக்கு காட்டுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா, லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இங்கே பாருங்களேன், இவ்வளோ சூப்பராக அடுத்தது புளிச்சக்கீரைக்கு விட ஆரம்பிச்சிட்டாங்கன்ட்டு. இப்படி தாங்க டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் வேலையை நாங்கள் செஞ்சிட்ருப்போம். அடுத்து நடவு எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேங்க. கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.